எவ்வளவு நல்லவர்களானாலும், எவ்வளவு வல்லவர்களானாலும், எவ்வளவு நம்மவர்களானாலும் தொடர்ந்து ஒரே கூட்டம் அல்லது தொடர்ந்து ஒரே கட்சி ஆட்சியில இருக்குமானால் அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு மத மதப்பு எண்ணம் ஏற்பட்டுவிடும். கூட்டத்திலே உட்கார்ந்திருக்கிற நீங்கள் ஒரு அரை மணி நேரம் சேர்ந்தாற் போல் ஒரே காலை ஒரு பக்கத்திலே மடக்கி வைத்து பாருங்கள். உடல் வலிவு பூராவையும் அந்த ஒரே காலிலே போட்டு பாருங்கள். காலிலே இருக்கிற ரத்த ஓட்டம் தடைப்படுகிறது, மதமதப்பு ஏற்பட்டு விடுகிறது. காலை எடுத்து கையாலே நீவி விட்டால் தான் மதமதப்பு போகிறது. ஒரு அரை மணி நேரம் ஒரே காலின் பேரிலே உடலின் பாரம் ஏற்பட்டால் மதமதப்பு வருகிறது என்றால் தொடர்ந்து பதினைந்து வருடங்கள் எல்லா ஆட்சி பொறுப்பையும் ஒரே கட்சியின் பேரிலே போட்டால் உள்ளத்திலே மதமதப்பு ஏற்படாதா? உடலிலே மதமதப்பு ஏற்பட்டால் தடவி கொடுக்கலாம். உள்ளத்திலே மதமதப்பு ஏற்பட்டால் எதை கொண்டு தடவுவது? கீழே தள்ளுவதுதான் தடவுவதான். கீழே அவர்களை இறக்கினால்தான் அந்த உள்ளத்தினுடைய மதமதப்பு போகுமே தவிர வேறு ஒன்றுமில்லை.